நாம் இப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே போகிறோம், போக போகிறோம். ராஜராஜ சோழன் கட்டின கோயில் தஞ்சை பெரிய கோயில், தஞ்சாவூரில். பக்கத்துலேயே பொன்னி நதி ஓடுது. இதான் ஃபஸ்ட்டு ராஜகோபுரம். மொத்தம் நிறையா கோபுரம் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் கோயில் தான். அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும். இது ரெண்டாவது கோபுரம், ஐ மீன் நுழைவு வாயில். உள்ளே போயிட்டே இருக்கு மூணாவது நாலாவதுன்னு சொல்லிட்டு. நம்ம பொன்னியின் செல்வன் படத்தில் காட்டினாங்கல்ல அந்த கோயில் தஞ்சை பெரிய கோவில். இங்கே கோயிலுங்க ஃபேமஸ், அப்புறம் நதி ஃபேமஸ், அப்புறம் மெயினாக இங்கே ஊரில் மண் தலையாட்டி பொம்மை, இதுதான் ஃபேமஸ். இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சோழ மன்னர்கள் கட்டின கோயில்ன்றாங்க. கோயில் ரொம்ப பெரிய கோயில். நம்ம முன்னோடிகள் சூப்பராக தான் கட்டியிருக்காங்க கோயிலை. நான் இதுக்கு முன்னாடி தஞ்சாவூர் வந்திருக்கேன், பட் ஆனால் கோயிலுக்குள்ளே போனதில்லை. ஃபஸ்ட் டைம் கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். தஞ்சை பெரிய கோயில். கோயிலுக்குள்ள இது நந்தி, நந்தீஸ்வரர் முன்னாடியே இருக்கார். ஸோ கோயிலை சுற்றி பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயில்ப்பா. இன்னும் உள்ளே நிறையா போகணும். நான் காவாசி கூட வரல. இது நான் வந்தது மூணாவது கோபுரம், மூணாவது நுழைவாயில். ஸோ நாலாவது தான் நம்ம நந்தீஸ்வரர் இருக்கார். நந்தீஸ்வரர் பெரிய நந்தி. இந்த இது வந்து ஜாதி மதம் இதெல்லாம் தவிர்த்து ஒரு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் செங்கல்ல கட்டினது கிடையாது, கருங்கல்ல கல்லை செதுக்கின கோவில். இந்த கோபுரத்துக்கு வந்து ஒரு நிறையா ஸ்டோரி இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கட்டடம். அதுவும் கருங்கல்லே கட்டின குளம், கருங்கல்லே கட்டின கோயில் ராஜகோபுரம். இதான் கோயிலோட மெயின் கோபுரம்னு நினைக்கிறேன். I think S, ஆமாம், கோயிலோட மெயின் கோபுரம் இதான். நம்ம இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பாட்டு தான் அடிக்கடி ஞாபகம் வந்துட்டே இருக்கு. பொன்னி நதி பார்க்கணுமே. சில விஷயங்கள்ல நம்ம இந்த மாதிரி ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து எல்லா சமுதாய மக்களும் இந்த கோயிலுக்கு வராங்க. I think நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். முஸ்லீம்ஸும் இருக்காங்க. ஏதோ கோயில் எவ்வளோ பெருசு இது. கோயிலுக்குள்ளே இருக்கிற சாமிங்களை பார்க்கணுன்னா ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக பத்தாது போல இருக்கு. அவ்வளோ பெரிய கோவில். லாஸ்ட் டைம் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே போனேன், பட் அதை விட இது ரொம்ப பெருசாக இருக்குது. கோயிலோட அழகு, அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ராஜராஜ சோழன் இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள் வடிவமைச்ச கோயில் இது. இதில் எதுவுமே செங்கல் அப்படிலாம் பார்க்கவே முடியாது. எல்லாமே கருங்கல், பாறை, மலையை செதுக்கி செஞ்சுருக்காங்க. பெரிய நந்தி. ஓகே, கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வந்தோடனே விநாயகர் தான் முன்னாடி இருக்காரு. கோயிலோட கருவறை பூட்டியிருக்காங்க. I think இன்னும் சாமியை காமிக்கிறதுக்கு இது இல்லை, உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமாம், க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேபி இந்த அபிஷேகம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு வழியாக ஃபைனலி தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள கட்டடக்கலையை பார்த்து ரசிச்சுட்ருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது.
கை முடியுமா?
ஸோ ஃபைனலி கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. சாமியை தான் பார்க்க முடியல, இன்னும் லேட்டாகும்னு நினைக்கிறேன். ஓகே.